உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
அரசு தொடக்கப்பள்ளி அருகே செயல்படும் தார் மற்றும் கிரஷர் கலவை உற்பத்தி நிலையத்திலிருந்து வெளியாகும் கழிவு மற்றும் புகையால் மாணவர்கள் உடல்நிலை பாதிக்கப்படுவதாக குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப பெற்றோர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகேயுள்ள பூப்பாண்டியபுரம் கிராமத்தில் செயல்படும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 80 மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியின் அருகில் நெடுஞ்சாலை பணிகளுக்கு பயன்படுத்துவதற்கான ஜல்லி மற்றும் தார் கலவை தயாரிக்கும் ஆலை உள்ளது. இந்த ஆலையிலிருந்து வெளியாகும் கரும்புகை காற்றில் கலந்து வருவதால் இதை சுவாசிக்கும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு உருவாகும் நிலை உள்ளது. இது குறித்து பூப்பாண்டியபுரம் கிராம மக்கள் கூறும்போது, இந்த தார் உற்பத்தி நிலையத்தை சுற்றி பல்லாயிரக்கணக்கான பனை மரங்கள் உள்ளன. தற்போது பனை தொழில் சீசன் துவங்கியுள்ளது. இந்த நிலையில் இந்த தார்கலவை உற்பத்தி நிலையத்திலிருந்து காற்றுடன் கலந்து பரவும் கரும்புகை பதநீருடன் கலந்து விடுவதால் கருப்பட்டியிலும் அதன் தாக்கம் இருப்பதால் கருப்பட்டி பயன்படுத்துவோருக்கு கேன்சர் உள்ளிட்ட தொற்றுநோய் பரவும் நிலை உள்ளது. எங்கள் குழந்தைகள் படிக்கும் பள்ளிக்கு அருகில் செயல்படும் தார்கலவை உற்பத்தி நிலையத்திலிருந்து வெளிவரும் கரும்புகை காற்றில் கலந்து வருவதால் அதை சுவாசிக்கும் குழந்தைகளுக்கு மூச்சு திணறல் ஏற்படுவதுடன் இருமல் சளியுடன் கரிய நிறம் இரத்தத்தில் கலந்து வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். எனவே பொது சுகாதாரத்துக்கு கேடு விளைவிக்கும் இந்த தனியார் ஆலையை மூடும் வரை எங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம் என்றனர். சம்பவம் அறிந்து கடலாடி தாசில்தார் ரங்கராஜ், வட்டார கல்வி அலுவலர் ருக்மணி தேவி, சாயல்குடி காவல் ஆய்வாளர் முகமது இர்சாத், சார்பு ஆய்வாளர் சல்மோன் மற்றும் சிறப்பு நுண்புரிவு காவலர் மாடசாமி ஆகியோர் விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதுடன் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதனால் சமாதானம் அடைந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப சம்மதித்து கலைந்து சென்றனர்.
எங்கள் ஊரில் பூப்பாண்டியபுரம் கிராமத்தில் ஒரு 80 குழந்தைக்கு மேலே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படிச்சுட்டு இருக்காங்க. அதனால் பக்கத்தில் வந்து ஒரு தார் பிளான்ட் வந்து ஒரு நிறுவனம் வந்து தார் காய்ச்சி நிறையா புகை வந்து குழந்தைங்களுக்கு நிறையா பாதிப்பு ஏற்படுது. அதனால் மூச்சு திணறல் ஏற்பட்டு எச்சு துப்பும் போதெல்லாம் ரத்தமாக வருது. கேன்சர் கட்டி பெரிய ஆட்களுக்கு வர நிறைய வாய்ப்பு, நிறைய பேர் கேன்சர் கட்டி மூலமாக சீரழிஞ்சிருக்காங்க. அதனால் வந்து இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து பெற்றோர்கள் யாரும் குழந்தைகளை அனுப்பலை. அதுக்கப்புறம் வந்து தாசில்தார் வேறு காவல்துறை ஆய்வாளர்கள்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் நடவடிக்கை எடுக்கோம்னு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கோம். அதனால் வந்து தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் வந்து இந்த தார் பிளான்ட்டை மூடணும், அதுக்கு உண்டான நடவடிக்கை சீக்கிரம் எடுக்கணும். இல்லைன்னா நாங்கள் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம். எங்கள் ஊர்லேருந்து தேர்தல் வந்து எங்களுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி நாங்கள் வந்து உயிர்கொல்லியான இந்த நச்சு புகையை வந்து தடுத்து நிறுத்தணும். இதை வந்து எடுக்க சொல்லி நாங்கள் வந்து முறையிடுறதை நீங்கள் தமிழக அரசு வந்து கொஞ்சம் சீக்கிரம் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து இதை சரி பண்ணி கொடுக்கணும்.